நடிகை சரோஜாதேவியுடைய உடலை தகனம் பண்ண போன இடத்துல மிகப்பெரிய ஒரு மர்மம் நடந்திருக்கு. இது இப்போது இணையத்தில் மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. saroja devi இறந்து போனது எல்லாருக்குமே சோகம் தாங்க. saroja devi இறந்து போய் இன்னையோட ரெண்டு நாள் ஆக போகுது. ரெண்டு நாள் ஆனாலுமே இன்னும் பல இடங்களில் அவங்களுடைய மரண செய்தி அங்கங்கே பல பேரை சோகத்தில் முழுக்க தான் வச்சிருக்கு. நிறைய பேர் இன்னும் அந்த சோகத்துலேருந்து மீளவே இல்லை. ஏன்னா இந்திய சினிமா துறையே இது ஒரு மிகப்பெரிய இழப்பாக தான் பார்க்குறாங்க. அந்தளவுக்கு இந்திய சினிமா துறையை தன்னுடைய அழகாலையும் பேச்சு திறமையிலையும் சுட்டித்தனத்தாலையும் கட்டி போட்டு வச்சிருந்தவங்க நம்ம saroja devi. அப்படியாப்பட்ட saroja devi இறந்து போனதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் அவங்கள பற்றி இணையத்தில் அதிகமாக வெளி வந்துட்டுருக்கு. ஒருத்தவங்க வாழும்போது எப்படி வாழ்ந்தாங்கங்கிறது முக்கியம் இல்லைங்க, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத இறந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் சொல்லும்போது அதை கேட்கும்போது தான் ச்சே இவங்க இவ்வளோ நல்லவங்களா அப்படின்னு நமக்கே அவங்கள பற்றின ஒரு நல்ல அபிப்பிராயம் ஓடும். இவங்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஒரு ஏக்கம் வரும். அதே மாதிரி தான் நடிகை சரோஜாதேவியும். அதுக்கு காரணமே எம்ஜிஆர் கூட ஏற்பட்ட பழக்க வழக்கம் தானா. ஸோ saroja devi தமிழ் சினிமாவில் பதினேழு வயசில் சினிமா வாழ்க்கை தொடரும் போது நாடோடி மன்னன் திரைப்படத்தில் எம்ஜிஆர் கூட சேர்ந்து தான் நடித்தாங்க. அதுலேயே எம்ஜிஆருக்கும் சரோஜாதேவிக்கும் நல்ல பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு கிட்டத்தட்ட இருபது முப்பது படங்கள் எம்ஜிஆர் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க saroja devi. அதில் எம்ஜிஆர் கூட நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. எம்ஜிஆர் அப்படிங்கிறவர் ஒரு கருணை பிரபு. யோசிச்சு பாருங்க, அவர் ஒரு வள்ளல். வாழும்போதே தான் சம்பாரிச்ச எல்லாத்தையும் மக்களுக்காக செலவு பண்ண ஒரு நல்ல மகன். அப்படி அப்படி எம்ஜிஆருடைய பழக்க வழக்கம் சரோஜாதேவிக்கும் அதையே துத்திக்கிச்சான். saroja devi நிறைய பேருக்கு நல்லது பண்ணுவாங்களாம். எது நடந்தாலும் சரி உடனே அறக்கட்டளை ஆரம்பிக்கிறது, அந்த அனாதை இல்லத்தில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுறதுன்னு சொல்லி அவங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம் saroja devi. அப்படி அப்படி saroja devi இறந்ததுக்கு பிறகு அவங்களுடைய உடலை தகனம் பண்ண போன இடத்துல போகும்போதே ஒரு பசுமாடு அவங்களுடைய உடலை பார்த்து ஒரு மாதிரி முறைச்சி பார்த்துட்டே இருந்திருக்கு. எல்லாருமே ஓட்டியிருக்காங்க, அந்த மாடு அந்த இடத்த விட்டு போகவே இல்லையா. சரின்னு சொல்லிட்டு தகனம் பண்ணிட்டு அவங்களுடைய அஸ்தியை வச்சுட்டு எல்லாரும் பக்கத்தில் குளிக்க போயிருக்காங்க. அப்போது அந்த பசுமாடு வந்து அந்த அஸ்தியை சுற்றி சுற்றி வந்திருக்கு. அதை பார்த்து எல்லாம் வியந்து போயிருக்காங்க. என்ன இது, பசுமாடு வந்து அஸ்தி சுற்றி வருது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டி விட்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ வீட்டுக்கிட்ட வரும்போது அந்த இடத்துக்கிட்ட அந்த அஸ்தி சுற்றி ஒரே காக கூட்டம். ஸோ அவங்க வீட்டை சுற்றி கத்தி கிடந்திருக்கு. அதுவும் அவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு எல்லாமே ஒரு மாதிரி மர்மமாக இருந்திருக்கு. என்ன இது, அங்கே அஸ்தியை க தகனம் பண்ண போன இடத்துல ஒரு பசுமாடு அங்கேயே நின்னுட்டு இருந்துச்சு, அஸ்தி சுற்றி வந்துச்சு. இப்போ என்னன்னா வீட்டை சுற்றி காக்கா கூட்டங்கள் பறந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு மர்மமாக இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஜோசியரை வர வச்சு அவங்களுடைய பசங்க இதுக்கெல்லாம் சொல்லி என்ன அர்த்தம்னு கேட்கும்போது தான் ஜோசியர் சொன்ன விஷயங்கள் எல்லாருமே அதிர்ச்சி வச்சிருக்கு. அதாவது இறந்து போகிறவங்க எத்தனையோ பேர் இருக்கலாம், அதில் வாழும்போது ரொம்ப ரொம்ப நல்லவங்களா வாழ்ந்து நிறைய பேருக்கு நல்லது பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது பசுமாடு அப்படிங்கிறது ஒரு லக்ஷ்மி. ஸோ அப்படியாப்பட்ட லக்ஷ்மி வந்து ஒருத்தவங்களுடைய அஸ்தியவோ தகனத்தையோ சுற்றி வருதுன்னா கண்டிப்பாக அவங்க நேரடியாக கடவுளாக தான் போக போகிறாங்க அப்படின்னு அர்த்தமா. அதே மாதிரி காக கூட்டங்கள் வீட்டில் இறந்து போனவங்க வீட்டை சுற்றி வட்டமிடுது அப்படின்னா அது இன்னும் கூட புண்ணியம். அவங்களுடைய முன்னோர்கள் இறந்து போன முன்னோர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவங்கள அவங்கள மாதிரி கடவுள்கிட்ட கூட்டிகிட்டு போகிறதுக்கான ஒரு சின்ன ஏற்பாடு தான் இந்த காக கூட்டங்களாக வந்து அவங்க வீட்டை முற்றுகையிட்டு கத்தி கூச்சலிட்டு அவங்கள அழைச்சிட்டு போகிறதான். ஸோ saroja Devi எந்த அளவுக்கு நல்லது பண்ணியிருந்தா இறந்ததுக்கு பிறகு அவங்க சொர்க்கத்துக்கு போகிறத விட கடவுளாக மாற போகிறாங்க அப்படிங்கிறது பற்றி எல்லாருமே அவங்களுடைய கருத்தை பகிர்ந்துக்கிறாங்க. ஸோ saroja Devi இறந்து போனது இவ்வளோ பெரிய விஷயமா நடந்திருக்கு அப்படின்னா அவங்க எவ்வளோ நல்லவங்களா இருந்திருப்பாங்க அப்படின்னு எல்லாருமே அவங்கள பற்றின கருத்துக்களை பகிர்ந்துக்கிறது மட்டும் இல்லாமல் சோகங்களை பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க.